அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். Sanipeayarchi பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசினருக்கு இதுவரை ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் பத்தாம் இடம் செல்கிறார். தங்களுக்கு குரு பகவான் ஜென்ம குருவாக வருகிறார். கேது ராகு சாதகமாக வருகிறார்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை ஏற்கனவே இருந்து போன தடவை ஒன்பதில் இருந்து சனி பகவான் நன்மையும் இல்லை தீமையும் இல்லை. தற்போது பத்தாம் இடத்துக்கு செல்வதால் வேலையில் முன்னேற்றம், ப்ரொமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்பர் கிடைக்கும், சக ஊழியர் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆகவே பெண்கள் வாயை திறக்கவே கூடாது. பெண்ணிற்கு அழகு எதிர்பேசாதிருத்தல். ஜென்ம குருவினால் சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். சிலர் இடம் மாறி உத்தியோகத்துக்கு செல்வர். அடுத்து மிதுன ராசி ஆண்களுக்கு எதிர்பாராத வகையில் சில பெண்களுடன் தொடர்பு உண்டாகலாம். பெண்களாக இருந்தால் ஆண்களுடன் தொடர்பு உண்டாகலாம். ஆகவே பேச்சில் செயலில் கவனம் தேவை. அடுத்து சலசலப்பு உண்டாக்கக்கூடாது. சபல மனப்பான்மை விட்டொழிக்க வேண்டும். பொருளாதாரம் ஓரளவு திருப்திதான். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம். பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பர். அதிகாலை எழுந்து படிப்பர். விளையாட்டுத் துறையில் ஆர்வமாக இருப்பர். நிறைய பரிசுகள் பாராட்டுகளை பெறுவர். ஆரோக்கியம் நீண்ட நாள் நோய் உற்றவர்கள் ஆரோக்கியம் மேம்படும் எளிய சிகிச்சையினால். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சிறிது வாய்ப்புகள் தாமதமாகலாம். ஆனால் புதிய தொழில் அமையும். சனியின் மூன்றாம் பார்வையால் தங்களுடைய விரயஸ்தான ரிஷபராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தங்களுடைய சுகஸ்தானம் நான்காம் இடம் கன்னி ராசியை பார்க்கிறார். தாயாருக்கு உடல் நலக்குறை உண்டாகலாம், கவனம் தேவை. பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். கோர்ட் கேஸ் சக்சஸ் ஆகும். இதுவரை கோர்ட் கேஸில் வெல்ல முடியவில்லையே, வெற்றி பெற முடியவில்லையே என்றவர்களுக்கு கோர்ட் கேஸ் சாதகமாக முடியும். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். பெண்களுக்கு உத்தியோகத்தில் நிறைய பிரச்சனைகள் சில சமயம் வரக்கூடும். கூட இருப்பவர்களிடம் பார்த்து பழகுங்கள். போட்டி பொறாமைகள் வரும். விவசாயம் பரவாயில்லை, விளைச்சல் பரவாயில்லை. அரசியலில் பேச்சில் நிதானம் தேவை. பேசும்போது எண்ணி எண்ணி பேசுங்கள். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அதிசாரம், லாபஸ்தானத்துக்கு அதிசாரம் செல்கிறார். மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். ப்ரமோஷன் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தங்களுக்கு நன்மையாக நடைபெறும். ஆக மிதுன ராசியினருக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு செல்வது ஓரளவு நன்மையை கொடுக்கும்.
பிறப்பு ஜாதகத்தில் சனி நீச்சமடைந்திருந்தால் மட்டுமே கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகில் பொழிச்சலூரில் உள்ள சனி பகவான் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். வசதி உள்ளவர்கள் காரைக்கால் திருநள்ளாறு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.